கீழ்ப்படியாத விசுவாசம் என்பது அவிசுவாசமாகும். அவிசுவாசம் ஆண்டவராகிய இயேசு Christ வ விசுவாசியாதது அவிசுவாசம். இயேசு Christ வுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்ளாதது அவிசுவாசம். இப்படிதான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கீழ்ப்படியாத ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே காணப்படும் என்று சொன்னால் அது அவிசுவாசம். உங்களுடைய பேர்லாம் என்ன? என்னுடைய பேர்லாம் என்ன? விசுவாசி. அதாவது இந்த வேத வார்த்தைகளை விசுவாசித்து அதன்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிறவன் என்று அர்த்தம். அதாவது சீஷன் என்று அர்த்தம். அப்ப விசுவாசி என்று பெயரை பெற்றிருக்கிற நாம அவிசுவாசியா இருக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி நமக்குள் வரும் என்று சொன்னால் வரும். என்னன்னா, இன்னும் கீழ்ப்படி ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களிடத்துல பேசுகிறார், என்னிடத்துல பேசுகிறார், சபையின் இடத்துல பேசுகிறார் சொன்னால் நான் கீழ்ப்படிய மாட்டேன், ஆனா நான் விசுவாசின்னு சொன்னா உன்னையே ஏமாத்திக்காத, நீ விசுவாசி அல்ல, நீ அவிசுவாசியாக மாறிவிட்டாய் என்று அர்த்தம். நீ ஆண்டவரை மறுதலிக்கிறாய் என்று அர்த்தம். அவருடைய வார்த்தையை நீ தள்ளுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். கீழ்ப்படியாத விசுவாசம் என்பது அவிசுவாசமாகும். இது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அல்ல, அவபக்தி. இது பக்தி அல்ல, அவபக்தி. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 20, 21, 22 வாசிக்கும் பொழுது, யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 20லிருந்து வாசிக்கலாம். சொல்லப்பட்டிருக்கு, வீணான மனுஷனே. யாரை பார்த்து வீணான மனுஷனேன்னு சொல்லப்பட்டிருக்கு? அதாவது விசுவாசின்னு சொல்லிக்கிறான், கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிறான், ஆண்டவரை அறிந்திருக்கிறேன்னு சொல்லிக்கிறான், ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு புரியுதுன்னு சொல்றான். ஆனால் அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லும் பொழுது அவனை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை எவ்வண்ணமாய் கடந்து வருகிறது பாருங்க. வீணான மனுஷன், நீ மனுஷனா இருக்கிறதே வேஸ்ட். அதாவது நீ பிழைத்திருக்கிறதே வேஸ்ட், இன்னும் ஜீவனோட இருக்கிறதே வேஸ்ட். உனக்கு ஜீவன் கொடுத்ததனுடைய காரணமே இந்த ஆண்டவரை அறிந்து கொண்டு அவருக்காய் வாழ்வதற்காக தான். நீ பிழைத்திருக்கிற காரணமே இந்த ஆண்டவருக்காய் நீ வாழ்வதற்காக தான் பிழைத்திருக்கிறாய். அப்ப நீ கீழ்ப்படிய மாட்டேன்னா உன்னை பார்த்து வார்த்தை என்ன சொல்லுகிறது? வீணான மனுஷன். அர்த்தம் என்ன தெரியுமா? வேஸ்ட். நீ வேஸ்ட்னு சொல்றதான வார்த்தை. நம்மளை பார்த்து யாராவது வேஸ்ட்னா கோபமா வரும்ல, முட்டாள்னு சொன்னா கோபமா வரும்ல, அந்த வார்த்தை தான் இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. வீணான மனுஷனே, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? சொன்னா உனக்கு புரியாது, நீ அறிகிறதற்கு நான் விளக்குகிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலி பீடத்தின் மேல் செலுத்தின பொழுது கிரியைகளினால் அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான். விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடே கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டதென்று காண்கிறாயே. நம்முடைய விசுவாசம் பூரணப்பட வேண்டும், துவங்கப்பட்டிருக்கு, பூரணப்பட வேண்டும். அவர் எப்படி சொல்றாரு? ஆபிரகாம் விசுவாசியாலாம் இல்லாம இல்ல, விசுவாசி தான் அவன், விசுவாசியுடைய தகப்பன் தான். ஆனால் அவனை குறித்து எப்படி சொல்லுகிறது? விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடே, அதாவது கர்த்தர் அனுப்பின வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதோடே கிரியை செய்து, அதாவது விசுவாசம் அவனுடைய கீழ்ப்படிதலோடே கிரியை செய்து முயற்சி செய்து கிரியையினாலே விசுவாசம் பூரணப்பட்டதென்று காண்கிறாயே. அப்ப நம்ம விசுவாசின்னு சொல்லிக்கிறோம், ஆனால் ஆண்டவர் நம்மளை பார்த்து இன்னைக்கு ஒரு வார்த்தையை பேசுறாரு. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதற்கு நம்ம முயற்சி செய்தோம்னா, பிரயாசப்பட்டோம்னா என்ன நடக்கிறதா? நம்முடைய விசுவாசம் நம்முடைய அந்த முயற்சியோடு கூட அந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் கொடுக்கிறதான அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுனால அது என்ன நடக்கிறதா? ஒரு நிறைவு பெறுகிறது. என்ன அப்படின்னா விசுவாசம் பூரணமாகுதான். உன் விசுவாசம் பூரணமாகுது எப்ப தெரியுமா? நீ ஆண்டவர் அனுப்புற வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது. நான் பேசி கொண்டிருக்கும் போதே இந்த வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு தெரியும், என்னோட பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு கனவுல கூட சொன்னார், சொப்பனத்துல கூட ஆண்டவர் சொன்னார் கீழ்ப்படியும்படி. ஆனா நான் கீழ்ப்படிய மாட்டேன் நீ சொல்றேன்னா, நீ விசுவாசின்ற பேர்ல இருக்கிற, ஆனால் ஆண்டவர் உனக்கு அனுப்பினதான அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியாய் உன்னை நீ அர்ப்பணிக்கவும் இல்ல, முயற்சி செய்யவும் இல்ல. முயற்சி செய்யும் போதுதான் என்ன நடக்கும்? விசுவாசம் அந்த வார்த்தையோடு கூட கிரியை செய்து உன்னுடைய கீழ்ப்படிதல் நிறைவாகும் பொழுது உன்னுடைய விசுவாசம் பூரணம் என்கிறதான சாட்சிய தேவனிடத்திலிருந்து நீ பெற முடியும் என்பதாய் வேதத்திலே வாசிக்கிறோம். இப்ப என்ன மாதிரியான விசுவாசம் நமக்குள்ள காணப்படுது? Do we have fake faith, fake fear of God? சிந்தித்து பாருங்க. உண்மையான பயம், உண்மையான அன்பு அப்படிதான் நமக்கு காணப்படணும். உண்மையாய் கர்த்தருக்கு பயப்படுற பயம் தானே காணப்படணும். எத்தனை வருஷமாக கிறிஸ்தவர்களா இருக்கிறோம்? என்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம்? என்றைக்கு வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சோம்? மேபி நிறைய பேர் சண்டே கிளாஸ்லயே ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் ஆண்டவர் எத்தனை முறை பேசினாலும் கீழ்ப்படியாத ஒரு தன்மை நமக்குள் காணப்படுமானால் நம்ம யாரு? உண்மையா கர்த்தருக்கு பயப்படுறோமா? போய் சிந்தித்து பாருங்க.